தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நடிகர் பிரசாந்த் மீது காவல்துறை நடவடிக்கை. நடிகர் பிரசாந்த் மீது காவல்துறை நடவடிக்கை என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். நடிகர் பிரசாந்த் இவர் வைகாசி பிறந்தாச்சி என்ற திரைப்படத்தின் மூலம் 1989ஆம் ஆண்டு திரையுலகுக்கு அறிமுகமானார். பல திரைப்படங்களில் நடித்திருந்தார். 5 ஆண்டுகள் இடைவெளிக்கு பிறகு தற்பொழுது அந்தகன் என்ற திரைப்படத்தில் நடித்துள்ளார். வருகிற ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி, அதாவது வருகின்ற 9ஆம் தேதி இந்த படம் திரையரங்குகளில் வெளிவர உள்ளது. இந்த படத்திற்காக ஒரு ப்ரமோஷனில் ஒரு யூடியூப் சேனல், அதற்கு பிரசாந்த் அவர்கள் நேர்காணல் அளிக்கிறார். அந்த நேர்காணல் அளிக்கும் பொழுது ஒரு 2 சக்கர வாகனத்தில் அவர் ஹெல்மெட் அணியாமல் பயணிக்கிறார். அந்த யூடியூப் சேனல் தொகுப்பாளினி பின்னால் அமர்ந்திருக்கிறார். அவர் கேட்கின்ற கேள்விகளுக்கு நடிகர் பிரசாந்த் பதிலளிக்கிறார். இந்த வீடியோவானது யூடியூபில் வெளிவந்தது. சமூக வலைதளங்களில் வைரலானது. ஒரு வாசகர் ஒருவர் யூடியூப் சேனலில் இந்த வீடியோவை பார்த்துவிட்டு அவர் ட்விட்டரில் தமிழக காவல்துறைக்கு கேள்வி எழுப்புகிறார். அதாவது 2 சக்கர அந்த வாகன ஓட்டும் பொழுது அந்த போக்குவரத்து விதிகள், போக்குவரத்து அபராதங்கள் இவையெல்லாம் பொதுமக்களுக்கு மட்டும்தானா, விஐபிகளுக்கு கிடையாதா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். அதற்கு காவல்துறை பதிலளித்துள்ளது. அதாவது அந்த இருசக்கர வாகனத்தில் அவர் பேட்டியளித்து சென்ற பொழுது போக்குவரத்து காவலர்கள் பிரசாந்த் அவர்கள் பின்னாலே சென்று இருவருக்கும் தலா 1000 2000 ரூபாய் அபராதம் விதித்துள்ளனர். இந்த தகவலை ட்விட்டரில் பதிவு செய்துள்ளனர். நடிகர் பிரசாந்துக்கு காவல்துறை அபராதம் என்ற பெயரில் இன்று மாலை இணையதளங்களில் செய்திகள் வைரலாகி வருகின்றன. இந்த சூழ்நிலையில் இருசக்கர வாகன ஓட்டிகள் அனைவரும் சிந்திக்க வேண்டும். அது விஐபிகளாக இருந்தாலும் சரி, சாதாரண பொதுமக்களாக இருந்தாலும் சரி, 2 சக்கர வாகனங்கள் ஓட்டும் பொழுது கண்டிப்பாக தலைக்கவசம் அணிந்துதான் செல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் தலைதான் முக்கியம். விபத்து ஏற்படும் பொழுது தலையில் ஆபத்து ஏற்படாமல் நாம் பாதுகாத்துக் கொள்ளலாம். ஆகவே தலைக்கவசம் முக்கியம். இது அரசாங்கத்தின் விதி, நீதிமன்றம் இந்த விதியை அங்கீகரித்துள்ளது. ஆகவே வாகன ஓட்டிகள் தங்களுடைய உயிரை காப்பதற்காக, அரசாங்க விதிகளுக்காக வேண்டி வேண்டாம், ஃபைன் போடுவாங்க அதுக்காக வேண்டி வேண்டாம், உங்களுடைய உயிர் மேல் அக்கறை வைத்து நீங்கள் தலைக்கவசம் அணிந்துதான் செல்ல வேண்டும். இருசக்கரம் ஓட்டும் பொழுது தலைக்கவசம் அணிந்து உங்களுடைய உயிரை பாதுகாத்து கொள்ளுங்கள். அதுக்காக வேண்டியாவது நீங்கள் தலைக்கவசம் அணிந்துதான் செல்ல வேண்டும். அடுத்ததாக ஒரு ரோல் மாடலாக இருப்பவர்கள், அதாவது திரைப்பட பிரபலங்கள், ஒரு ரோல் மாடலாக இருப்பவர்கள், முன்மாதிரியாக இருக்கின்ற இந்த மாதிரியான பிரபலங்கள் இனிமேல் இந்த தவறு செய்யக்கூடாது.
அவங்க வந்து ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டி தாங்கள் வந்து மக்களுக்கு முன்மாதிரி அப்படின்னு காமிக்கணும். ஹெல்மெட் போடாமல் வண்டி ஓட்டக்கூடாது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு பாடம். ஆகவே இரண்டு சக்கர வாகன ஓட்டிகள் இனிமேல் தலைக்கவசம் அணிந்து உங்களுடைய உயிரை பாதுகாத்துக் கொள்ளுங்கள்.